வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்கள்? உங்களை சினி ஃபிளாஷ் தமிழுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போற படம் மாஸ்க். இந்த படம் வந்து காமெடி த்ரில்லர் கலந்த ஒரு படமா வந்திருக்கு. இயக்குனர் விகர்ணன் அசோக் இயக்கியுள்ள இந்த படத்துல நம்ம Kavin, Andrea, Charlie, Ruhani Sharma போன்ற பல திறமையான கலைஞர்கள் நடிச்சிருக்காங்க. இசையமைப்பாளர் ஜி we Prakash இசையமைச்சிருக்காரு. சரி வாங்க, இந்த படத்தோட விமர்சனத்துக்கு போகலாம். சரி, படத்தோட கதை என்னன்னு பார்க்க போனா, ஒரு அரசியல்வாதியான பவன் தேர்தல் செலவுகளுக்காக மறைத்து வைத்திருந்த நானூற்றி நாற்பது கோடி ரூபாவை ஆண்ட்ரியா நடத்தும் சூப்பர் மார்க்கெட்டில் இருந்து முகமூடி அணிந்த ஒரு கும்பல் திருடிச் செல்கிறது. இந்த இவ்வளவு பெரிய பணத்தை கையாண்டு மறைத்து வைத்திருக்கும் ஆண்ட்ரியாவின் உண்மையான பின்னணி என்ன? பணத்தை கண்டுபிடிக்க அவரால் நியமிக்கப்பட்ட டிடெக்டிவ் Kavin முகமூடி கும்பலை எப்படி கண்டுபிடிக்கிறார்? அந்த பணத்தை திருடியது யார்? அதற்கான காரணம் என்ன? இதுதான் இந்த மாஸ்க் படத்தோட மொத்த கதை. சரி, படத்தோட பிளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னு பார்க்க போனா, முதலாவது, ஹீரோவாக நடித்திருந்தாலும் வழக்கமான இலக்கணங்களை மீறி காமெடி கலந்த கொஞ்சம் வில்லத்தனமும் கலந்த நடிப்பை அழகாக வெளிப்படுத்தியுள்ளார் Kavin. இது அவருக்கு பொருத்தமாக அமைந்துள்ளது. இரண்டாவது, Kavin உம் அவரோட நண்பர்களும் ஹீரோயின் ருஹானியும் சேர்ந்து செய்யும் காட்சிகள் கலகலப்பாக இருக்கின்றன. நானும் மோகன் மாதிரி என்று அவர்கள் சொல்லும் வசனங்களுக்கு தியேட்டரில் கைதட்டல் கிடைத்துள்ளது. மூன்றாவது, ஆண்ட்ரியா வில்லியாகவும் சமூக சேதகையாகவும் நடித்துள்ளார். Charlie அப்பாவித்தனமாக ஆரம்பித்து இறுதியில் எதிர்பாராத ட்விஸ்டுடன் வரும் அவரோட கதாபாத்திரம் சிறப்பு. நான்காவது, நானூற்றி நாற்பது கோடியை திருடியது யார் என்ற கேள்வியும் அடுத்தடுத்து நடக்கும் காட்சிகளும் படத்தை விறுவிறுப்பாக நகர்த்துகின்றன. ஐந்தாவது, பாடல்களும் பின்னணி இசையும் படத்திற்கு வலு சேர்க்கின்றன. கண்ணுமொழி பாடல் ஆட வைக்கிறது. இதுதான் எங்கள் உலகம் கிளைமேக்ஸ் பாடல்கள் ஃபாஸ்டாக உள்ளன. சரி, படத்தோட மைனஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னு பார்க்க போனா, முதலாவது, முதல் பாதியில் வேகம் சற்று குறைவாக இருப்பதாக தோன்றுகிறது. இரண்டாவது, எடிட்டிங் நௌஃபல் அப்துல்லா இன்னும் ஷார்ப்பாக இருந்திருக்கலாம். முதல் பாதியை இன்னும் விறுவிறுப்பாக எடுத்திருக்கலாம். மூன்றாவது, பவன் சம்பந்தப்பட்ட அரசியல் காட்சிகள் பல படங்களில் பார்த்தது போன்றே புதிதாக எதுவும் இல்லை. நான்காவது, தயாரிப்பாளர் என்பதால் ஆண்ட்ரியாவை ஒரு டீசென்ட் வில்லியாக காட்டியிருப்பது படத்தின் வேகத்திற்கு ஒருவித தடையாக அமைந்துள்ளது. சரி, நம்ம cine flash Tamil ரேட்டிங் ஐந்து ஸ்டாருக்கு மூன்று ஸ்டார். சரி, நீங்க இந்த படத்தை பார்த்திருந்தீங்கன்னா நான் சொன்ன விஷயங்களோட உடன்படுறீங்களா இல்லையான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன? யார் நடிப்பு உங்களை கவர்ந்தது? உங்க கமெண்ட்டுக்காக ஆவலோட வெயிட் பண்றேன். இந்த விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம cine flash tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு சுவாரஸ்யமான பட விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.